எப்படி தரம் பிரித்து பணமாக தருகிறார்கள் என்பது குறித்து அக்கடையின் உரிமையாளர் மணிவண்ணன் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
News7 Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற ஸ்ரீ சூர்யா பட்டு சென்டர்ல தான் இருக்கோம். பட்டு சென்டர் அப்படின்னு நான் சொல்லும்போது நீங்க நினைக்கலாம் ஏதாவது பட்டு துணி, அதாவது நம்ம வியாபாரம் பண்ணக்கூடிய கடைகளா இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இப்போ நான் இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து முற்றிலும் ஒரு வித்தியாசமான ஒரு இடம். ஸோ நீங்க வீடுகள்ல உங்க வீதிகள்ல வருவாங்க, பழைய பட்டு புடவையை கொடுங்க, நாங்க உங்களுக்கு வந்து பணமா கொடுக்குறோம் அப்படின்னு. ஸோ நீங்க எல்லாருமே வந்து அவங்க கிட்ட கொடுத்துருவீங்க, பணமாவும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா இந்த பட்டுக்கான பணம் எப்படி அவங்க கொடுக்குறாங்க, இதுல அவங்களுக்கு லாபம் கிடைக்குது அப்படின்னு? சோ இந்த ஒரு சந்தேகத்தையும் இதோடைய ப்ராசஸ் பத்தியும் இன்னும் அதிகமா நம்ம கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நம்ம ஸ்ரீ சூர்யா பட்டு சென்டருடைய உரிமையாளர் மிஸ்டர் மணிவண்ணன் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க இப்போ அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கும். பழைய பட்டுப்புடவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பணங்கிறத அறிமுகப்படுத்துறது நம்ம சூர்யா பட்டு சென்டர் தான். பழைய பட்டுப்புடவையில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஜரிகைக்காண்டி நம்ம வாங்கிக்கிறோம். அந்த ஜரிகைனா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜரிகையுமே போகுமான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகாதுங்க. ஜரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளி ஜரிகை உள்ள புடவை தான் உங்களுக்கு அதிக விலைக்கு போகும். வெள்ளி ஜரிகை, மிக்சிங் ஜரிகை, காப்பர் ஜரிகை, கலப்பு ஜரிகைன்னு இருக்கு, பித்தாள ஜரிகைன்னு இருக்கு. இதில் இருக்கிறதுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளி ஜரிகை தாங்க போகும்.
ஸோ இப்போ நம்ம ஸ்ரீ சூர்யா பட்டு சென்டர் நீங்க எப்படி ஆரம்பிச்சீங்க, இப்போ எப்படி அது போய்கிட்டு இருக்கு?
இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 25 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் கடை போட்டு ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 2008ல் ஆரம்பித்தோம். நாங்கள் இந்த ஃபீல்டுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடை போட்டு ஆரம்பிச்சது முதல்ல நம்ம சூர்யா பட்டு சென்டர் தான்.
இந்த ஜரிகை வந்து போகுமா, விலை போகுமா போகாதான், அது நாங்க எப்படி சார் மக்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஒன்றும் இல்லைங்கம்மா, பழைய பட்டுப்புடவை வந்து நம்ம கடப்பாக்கல்லுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த கிச்சன்லலாம் போட்டிருப்போம் இல்லைங்களா, கிச்சனு இந்த ஸ்லாப்லலாம் போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை கலரில் வந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஜரிகை. ரெட் கலரில் வந்தால் காப்பர் ஜரிகைங்கம்மா. எல்லோ கலரில் வந்தால் கெமிக்கல்னு சொல்லுவாங்க, அது போகாது. உங்களுக்கு ஒயிட் கலரில் வர வெள்ளி ஜரிகையாக இருந்தால் நல்ல விலைக்கு போகுமா. நம்ம வந்து ஒரே புடவை 500 ரூபாய்க்கு வாங்குறோம், ஒரே புடவை நம்ம 50,000 ரூபாய்க்கு வாங்குறோம். அது எப்படி நீங்கள் ஒரே புடவை நீங்கள் 500 ரூபாய்க்கு வாங்குறீங்க, இன்னொரு புடவை நீங்கள் 50,000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஜரிகையோட குவாலிட்டி ப்ளஸ் குவான்டிட்டிங்க.
நம்ம சூர்யா பட்டு சென்டர்ல வந்து நீங்க ஃபேக்டரியோட நடத்தி வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் உங்களை பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கோம். ஸோ இதோட ப்ராசஸிங் எப்படி போகுதுன்னு நம்ம News7 தமிழ் நேயர்களுக்கு நீங்க தெரியப்படுத்திருங்க சார்.
சொல்லிடலாங்கம்மா. பழைய பட்டுப்புடவை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னா அதுனா கிழிப்பாங்க. அது பார்டர் ஓரத்தில் ஜரிகை வருது பார்த்தீங்கன்னா அந்த ஜரிகையை பூரா கிழிச்சு எடுத்து தனியாக எடுத்துட்டு, அதே மாதிரி உடலில் லைன்ஸ் வந்துச்சுன்னா அந்த புடவையை நாலாக கிழிச்சிருவோம். டிசு சாரி, ஜக்காட் சாரி நாலாக கிழிச்சிட்டு நம்ம அந்த வடை சட்டி சொல்லுவோம். இந்த வடை சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளோயர் மோட்டர் வச்சு அதில் வந்து எரிச்சோம்னா அது ஃபுல்லாக சாம்பல் மாதிரி ஆயிரும், உங்களுக்கு மண் மாதிரி ஆயிரும். மண் மாதிரி ஆனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா குண்டு போட்டு உருட்டுவோம். அந்த கறி பூரா போயிருங்க. அதை பூரா எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் மூசுன்னு சொல்லுவாங்க. இந்த மூசு நம்ம உருக்குற மூசு தங்க வெளியெல்லாம் வச்சு உருக்குறோம்ல, அந்த மண்ணுக்குள்ளே அந்த குடுவைன்னு சொல்லுவாங்க. அதில் போட்டு உருக்குனதுக்கப்புறம் பூவெள்ளியாக தண்ணியில் ஊற்றிடுவோம். தண்ணியாக ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு வெள்ளி தனியாகவும், வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலாக மாறிடும். தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து மண்ணாக நிற்கும். அதுலேருந்து எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை கொடுத்துருவோம், வெள்ளி தனியாக பிரித்து எடுக்கிறோம். அவ்வளோதான். இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு இப்போ நான் சொன்னோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த வெள்ளி தனியாக தங்க தனியாக பிரித்து நாங்கள் கொண்டு வரதுக்கு மொத்தம் 13 ப்ராசஸ் ஆயிரும். இந்த வேலை கிழிக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 ப்ராசஸ் ஆயிருங்கம்மா.
நீங்க வந்து வியாபாரிகளுக்குமே வந்து தங்கம் அந்த பணமா வந்து நீங்க மாத்தி கொடுக்குறீங்க. சோ இதே மாதிரி நீங்க பழைய பட்டு புடவைகள்ல இருந்து இந்த மாதிரி தங்கமாவும் பணமாவும் மக்களுக்கும் நீங்க கொடுப்பீங்களா சார்?
தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். ஒரு புடவை ரெண்டு புடவைன்னு சொல்லி வந்ததுன்னா நம்மளால பண்ண முடியாதுங்க. குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வெள்ளி வர அளவுக்கு இருந்ததுன்னா எங்களுக்கு சாரீஸ் தெரியும். அதை பார்த்தோன்னா அது மதிப்பு சொல்லிடுவோம், இத்தனை கிராம் வெள்ளி வரும்னு. அதை நாங்கள் மெல்ட்டிங் பண்ணி எடுத்து அவங்களுக்கு எடை போட்டு அவங்க பணமாக கொடுத்துடலாம். அப்படி இல்லை அவங்க சேவிங்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். எங்களுக்கு உண்டான லேபர் கொடுத்தாங்கன்னா போதும். நாங்கள் இப்போ ரெகுலராக பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் நமக்கு வந்து 3 ஃபேக்ட்ரி இருக்குது. மொத்தம் 3 யூனிட். நல்லாம்பாளையத்தில் ஒன்று, சுண்டகாமுத்தூர் ஒன்று, தீத்திப்பாளையம் ஒன்று. இப்போ வந்து கஸ்டமர் வந்து நம்ம சிட்டிக்குள்ளார கஸ்டமர் வரணுங்கிறதுக்காண்டி தான் என்ன பண்ணியிருக்கோம்னா நல்லாம்பாளையத்தில் வச்சிருக்கிறோம். இப்போ அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்க காரணம் வியாபாரி வந்து அவுட்டர்லேருந்து வந்துட்டு போகிறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி மொத்தம் அங்கே 2 யூனிட்ல பண்ணிட்டு இருக்கோம்.
சோ இப்போ வந்து நம்ம நிறைய இடத்துல சூர்யா பட்டு சென்டர் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். சோ எங்கெல்லாம் இருக்குன்னு நீங்க மக்கள் கிட்ட சொல்லிருங்க.
நம்மளோட பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான்.
ஓகே.
சென்னை, திருச்சி, சேலம், ஈரோடு. உங்களுக்கு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் மொதல் கடையே நம்ம கடை தான். திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் பைபாஸ் ரோடு, அண்ணாமலை நகர். ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா collector office bus stop, Perundurai road. சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொர்ணபுரி நியூ பஸ் ஸ்டாண்டுங்கம்மா. கோயம்புத்தூரில் வந்து கிராஸ்கட் ரோடு, போத்தீஸ்க்கு நேர் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடை இருக்குங்கம்மா. இப்போ உங்கள்கிட்ட ஒரு பட்டுப்புடவை இருக்குது.
ம்
நீங்கள் எங்கள் கடைக்கு தான் நீங்கள் நேரடியாக வந்து சேல் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
ம் ம்
நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கனாலே போதும். அது பார்த்துட்டு அது போகுமா போகாதா, அது உங்களுக்கு என்ன வேல்யூக்கு போகுங்கிறத வந்து நாங்கள் சொல்லிடுவோம். நீங்கள் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணிட்டீங்கன்னா போதும். அந்த சேரீ நாங்கள் வாங்கிட்டு எங்களுக்கு சேரீ எங்களுக்கு வந்தோடனே புடவை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ப்ரைஸ் நாங்கள் சொல்லியிருக்கிறோமோ ஜிபே, ஃபோன்பே, பேங்க் அக்கௌண்ட்டில் இதில் வேணால் ட்ரான்ஸ்ஃபராக கொடுத்துருவோம். நீங்கள் பண்ணிக்கலாம், எங்கள்கிட்ட ஈஸியாகவே பண்ணிக்கலாங்கம்மா.
ஸோ இப்போ வந்து நாங்கள் ஃபியூச்சர்ல ஒரு பட்டு புடவை வாங்கணும். ஸோ அந்த காலத்து பட்டு கண்டிப்பாக வேறையா இருக்கும், இந்த காலத்து வர பட்டு கண்டிப்பாக வேறையா தான் இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு பட்டு புடவை வாங்க போறோம் அப்படின்னா அந்த பட்டுடைய தரம் எப்படி பார்த்து வாங்கணும்? ஃபியூச்சர்லயும் அதுக்கு வேல்யூ இருக்குமா?
ஒரு 80-100 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளி ஜரிகை வந்தப்போ காப்பர் ஜரிகையும் வந்திருக்கு. இன்னைக்கு காப்பர் ஜரிகை வரப்ப வெள்ளி ஜரிகையும் வருது. நம்ம போய் கடைக்கு போனோன்னே எங்களுக்கு பட்டு புடவை கொடுங்க, காஞ்சிபுரம் பட்டு புடவை கொடுங்க, சில்க் மார்க் இருக்குதா தான் பார்த்து வாங்குறோம். நம்ம அது பார்க்கவே கூடாது. நம்ம போய் பட்டு புடவைன்னு கேட்காம எங்களுக்கு வெள்ளி ஜரிகை வச்ச புடவை தான் நீங்கள் கேட்கணும். கேட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா கடைக்காரங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு காட்டுவாங்க. உங்களுக்கு வெள்ளி ஜரிகை உள்ள புடவையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் கலர் கம்மியாக இருக்கும். காப்பர் ஜரிகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் கலர் அதிகமாக இருக்குங்கிறனால நீங்களாக விரும்பி எடுக்கிறது தான். ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஜரிகை தான் வேணும்னா Co-op Tex, Khadi craft, Anna society, இந்த மாதிரி கவர்மெண்ட் சொசைட்டி இருக்கும். அங்கே போய் பார்த்து எடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக உங்களுக்கு வெள்ளி ஜரிகை கிடைக்கும். நாளைக்கு உங்களுக்கு ஃபியூச்சர்லேயுமே அந்த சாரீஸ்க்கு உண்டான வேல்யூ உங்களுக்கு கிடச்சிரும், ரீவேல்யூ உங்களுக்கு கிடச்சிரும் உங்களுக்கு.
அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுடைய விளம்பரத்துல நாங்க பார்த்தோம், நீங்க பட்டு புடவை மட்டும் வாங்காம வெள்ளியும் வாங்குறது மாதிரி. ஸோ மோஸ்டா வந்து கடைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி வந்து எக்ஸ்சேஞ்ச் தான் நம்ம பண்ணிக்க முடியும், பணமா அவ்வளோக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க எப்படி சார் எக்ஸ்சேஞ்ச் மாதிரியா இல்ல பணம் மாதிரியா எப்படி சார்?
எப்படி நீங்கள் வெள்ளியும் நீங்கள் வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம வாங்குற பட்டு புடவையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயினாக வெள்ளி தான் வருது, அதுக்காக தான் வாங்குறோம். அது மாதிரி வெள்ளி பொருள் வாங்கிட்டு அதோட குவாலிட்டி டெஸ்ட் பண்ணிட்டு இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் என்னவோ அதுக்கு நாங்கள் உங்களுக்கு எடை போட்டு நான் கொடுத்துருவோம், உங்களுக்கு பண்ணிக்கலாங்கம்மா.
ஸோ இப்போ நம்ம கிட்ட உங்க கடையில வந்து நாங்க பட்டு புடவை கொடுக்கும்போது அப்படியே கரெக்டா இருக்கணுமா, இல்ல ஏதாவது கொஞ்சம் கரைப்படைஞ்சது கிழிஞ்சது அந்த மாதிரி இருந்தாலும் நீங்க வாங்கிப்பீங்களா?
நம்ம வாங்குறது அதில் உள்ள ஜரிகை கண்டு தான் வாங்குறோம். அதனால உங்களோட சாரீஸ் வந்து எப்படி டேமேஜாக இருந்தாலும் பரவாயில்லைங்கம்மா, வாங்கிக்கலாம்.
இப்போ உங்களை நாங்க காண்டாக்ட் பண்றது மொபைல் தொலைபேசி மூலியமா நாங்க எப்படி சார் காண்டாக்ட் பண்ணலாம்?
9042266666. நீங்கள் வேர்ல்டில் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் சரி எங்களோட மொபைல் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.